Hi, good evening friends. இன்றைக்கி துபாய் கோல்டு சூக்குக்கு, தைரா துபாயில் உள்ள கோல்டு சூக்குக்கு பஸ்ஸில் போயிட்டு ஒரு வேலை காரணமாக திருப்பி துபாய் இன்டர்நேஷ்னல் சிட்டிக்கு பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு அருகில் அமர்ந்திருந்த சகோதரர் ஒரு நபர் வந்து தமிழில் பேசிகிட்டு இருந்தார். அவர் குடும்பத்துக்கு ஒரு ஆறு ஏழு கால் போட்டு பேக் டு பேக் அவர் மனைவிட்ட, அம்மாட்ட, பிள்ளைங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். அந்த கால்ஸ்லாம் கேட்கணுங்கிற ஒரு துளி கூட எனக்கு எண்ணம், இன்டென்ஷன் கிடையாது. இருந்தாலும் அவர் எனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காரு. காதுக்கு எனக்கு ஒரு மூடி மூடி இருந்தால் போட்டுக்கலாம் ஈஸியாக, இல்லை ஒரு பட்டனை அழுத்தி ஆஃப் பண்ணுனா ஆஃப் பண்ணிடலாம். காது ஓப்பனில் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் அந்த பேசுனதுலேருந்து எனக்கு கிடைத்த வாழ்க்கை பாடத்தை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அவர்கிட்ட ஒரு பேச்சில் ஒரு பதட்டம் தெரிஞ்சு. அம்மாட்ட பேசுகிறாரு, வாஞ்சையோடு பேசுகிறாரு, பிள்ளைங்கள்கிட்ட பேசுகிறாரு, மனைவிட்ட பாசத்தோடு பேசுகிறாரு. ஆனாலும் அவர்கிட்ட ஒரு பதட்டம் என்னென்னா, அவர் ஏதோ ஒரு பணம் அனுப்பி அது ஒரு தர ஒரு தரப்புக்கு அந்த பணம் அனுப்பின பணம் பத்தில் அதை அனுப்பணுமா கூடாதா இப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள். அப்போது அவரும் ரொம்ப டென்ஸ்டாக திருப்பி திருப்பி அவர் கால் பண்ணுறதுக்கு அவர் கம்பல் ஆகுது. கால் பண்ணுறாரு நைட்டு கிட்ட இப்போ ஒரு ஒம்போதரை இங்கேயே, அப்போது ஊரில் பதினொன்று பதினொன்றரை. அவங்க படுத்துருக்கு, தூங்கிட்டீங்களா, நம்ம பேசலாமா அப்படின்னு கேட்டு கேட்டு பேசுகிறாரு. ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. சி ஊரில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள உங்களுடைய கணவரோ உங்களுடைய பிள்ளையோ உங்களுடைய தகப்பனாரோ கல்ஃபில் கடன் கடலை கடந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, தயவு செய்து ஊரில் உள்ள விஷயங்கள், இந்த ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்னால வர்ற விஷயங்கள், மாமியார் மருமகள் அல்லது பிள்ளைங்க பிரச்சனை, எந்த விஷயத்தையும் இவங்களுக்கு கொண்டு வராதிங்க. கம்ப்ளைண்ட்டை எஸ்கலேட் பண்ணி நீ மத்தியஸ்தம் பண்ணி வைன்னு சொல்லிட்டு கடல் கடந்து இருக்கிற ஆள்கிட்ட வந்து தர்ம சங்கடத்தை உண்டாக்கி மன உளைச்சலுக்கு உண்டாக்கி விடாதீர்கள். ஏற்கனவே ஃபேமிலியை பிரிஞ்சு கடல் கடந்து ஆறுதல் சொல்கிறது கூட யாருமே இல்லாமல் ஃபோன்லேயும் வீடியோ கால்லையும் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அப்பாவி பாவப்பட்ட அந்த ஆண் ஜென்மங்களுக்கு வந்து பெண்கள், ஊரில் இருக்கிற பெண்களும் சரி இல்லை பிள்ளைங்களும் சரி, இந்த சண்டை போட்டுக்கிட்டு இவங்க இவ எப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரோ இல்லை உங்கள் மா உங்கள் அம்மாவை பாருங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனைவியோ பிள்ளைங்க வந்து வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்டோ கொண்டு வந்து தயவு செய்து தர்ம சங்கடத்தையும் ஒரு இன்னலையும் ஒரு துன்பத்தையும் உண்டாக்கி விடாதீர்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குடும்பத்தை பிரிஞ்சு மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட சேலஞ்சஸ் ஆக்சுவலாக வேலையில் பேக் டு பேக் வேலை, வேலையினுடைய அயற்சி, வேலையினுடைய களைப்பு, ஃபேமிலி கூட இல்லை, எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க. தயவு செய்து குடும்பம், அம்மா, மனைவி, பிள்ளைங்க ரொம்ப பாசத்தோடு ஆறுதலோடு வாஞ்சியோடு உங்களுடைய வீட்டில் உள்ள அந்த ஆண் மகனை அணுகுங்கள். Thank you guys for வாட்சிங்.